ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tamil cinema அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து ஹீரோ பற்றி பேசுவாங்க, இல்லை ஹீரோயின் பற்றி பேசுவாங்க, இல்லை ரைட்டர்ஸ் டேரக்டர்ஸ் அந்த மாதிரி பேசிட்டு இருக்க டைமில் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற ப்ரொடக்ஷன்ஸ் ஹவுஸை பற்றி அதிகமாக பேச மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கும் வந்து நிறையா ஒர்க் அதிகமாக இருக்கும், நிறையா காஸ்ட்டாகவுமே அவங்களுக்கு நிறையா செலவாகும். அதே மாதிரி இப்போ நம்ம தமிழ் சினிமாவுக்கு நிறையா படங்களை கொடுக்க இருக்கிற ப்ரொடக்ஷன் ஹவுஸை பற்றி தான் பேச போகிறோம். அதுவும் வந்து டாப் ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அதாவது நிறையா முக்கியமான படங்கள் வந்து பண்ண போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ப்ரொடக்ஷன் ஹவுஸை பற்றி தான் பேச போகிறோம். அந்த வரிசையில் நிறையா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்குது. இப்போ வந்து ags நம்ம வந்து சொல்லலாம். இப்போ ags பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோட் பண்ணுறாங்க இல்லையா. இப்போ கோட்டா பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்து ப்ரொடக்ஷனாக நிறைய செலவுகள் இருக்குது. மெயினாக வந்து ஒரு சம்பளம் அப்படின்றதையும் தாண்டி நிறையா புது டெக்னாலஜியை உள்ளே கொண்டு வரதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து விஎஃப்எக்ஸாகவும் நிறையா ப்ரொடக்ஷன் காஸ்ட்டாகவுமே ஆகிட்டு இருக்கு இல்லையா. இப்போ அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறையா லொக்கேஷன்ஸ் புதுசாக போகிறாங்க. அதனால வந்து அந்த ப்ரொடக்ஷனாகவே அந்த ags அந்த நிறுவனத்துக்கு வந்து நிறையா செலவுகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஜெயிக்குமா இல்லையான்றதையும் தாண்டி அந்த படத்துக்கு எவ்வளோ மெனக்கறாங்க அந்த ப்ரொடக்ஷன் அப்படின்றதான் நம்ம பார்க்கணும். மெயினாக அர்ச்சனா கல்பாத்தி அவங்க வந்து நிறையா படங்கள் புது ஜானராகவுமே தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக நம்ம பிரதீப் ரங்கநாதன் வச்சு லவ் டுடே அப்படின்ற ஒரு இது ஓப்பன் பண்ணி ஒரு அவரை வந்து ஹீரோவாக வச்சு அதுலேயுமே வந்து அவங்க 100 crores மேலே பார்த்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து அவங்க வந்து டிராகன் அப்படின்ற ஒரு படமும் வந்து ப்ரொடக்ஷனில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ கோட் அளவுக்கு அதில் வந்து எந்த ஒரு செலவுமே இல்லை அப்படின்னாலுமே அதுலேயுமே வந்து ஸ்டார் கேஸ்டாக வந்து நிறைய பேர் சேர்த்துருக்குறாங்க. யூடியூபர்ஸ்லாம் வந்து நிறைய பேர்த்த கொண்டு வந்திருக்கிறாங்க. அதோட ப்ரொமோஷனே அழகாக பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ஒன்று பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதுவுமே வந்து இந்த காலேஜ்ல இருந்து அழகா ரீக்ரியேஷன் மாதிரி ஒன்று பண்ணி அந்த அந்த டைம்ல ஒரு சேலஞ்ச் வீடியோலாம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒன்று பண்ணி அது ஒன்று பண்ணியிருந்தாங்க. இப்போ ப்ரொடக்ஷனா ஏஜிஎஸ்மே வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டு படங்கள் தான் அவங்களுக்கு வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் நிறைய படங்கள் அவங்க பண்ண போறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ வந்து கோட்டு தான் வந்து அவங்களுக்கான வசூலை வந்து எட்டி கொடுக்குமா அப்படின்றது பாக்குறீங்களா, இல்லை வந்து இப்போ லவ் டுடே மாதிரி இப்போ அதே மாதிரி டிராகன் பண்றதுனால அதுவும் வந்து கலெக்ஷனை கொடுக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுவும் வந்து ரிலீஸ் ஆனாதான் தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கம்பேரிசனே வேறையா இருக்கடா, இது வந்து vijay வந்து சார் பண்ற வந்து பிரதீப் எப்படி அதை பாக்குற அப்படின்றது போது கண்டென்ட் தான் அதை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக வந்து எப்பேற்பட்ட படமா இருந்தாலுமே சரி கண்டென்ட்டாக வரும்போது தான் அது வந்து கலெக்ஷனாக நிறைய எடுக்குது. இப்போ கோட்டில் வந்து அதிக இது இருந்தாலுமே கண்டென்ட்டாக ஏதாவது சொதப்பிட்டாங்க அப்படின்னும் போது டிராகன் வந்து பீக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் வந்துமே வெங்கட் பிரபு அப்படி பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து என்ன நடக்கும் அப்படின்றது வந்து இன்னும் போக போக இந்த ரிலீஸ் நெருங்கும் போது தான் நமக்கு தெரியும். படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் சில விஷயங்கள் தெரியும். அப்படின்ற போது இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எப்படி இருக்க போகுது, ஏன்னா வந்து நிறையா தடவை வந்து ஓடிடியில் மட்டும்தான் நிறையா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து காசு பார்த்துட்டு இருக்கிறாங்க, கலெக்ஷனாக இல்லை அப்படின்ற போது ags அதில் எப்பேற்பட்டு தனிச்சு நிற்க போகுது அப்படின்றதெல்லாம் அடுத்து பார்க்கலாம். ஓகே, இப்போ அடுத்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா studiogreen. அவங்க வந்து ரீசெண்டாக நிறைய இஷ்யூலாம் வந்து வந்துச்சு. ஞானவேல் மேலையும் அவரோட பேச்சுலையுமே சில விஷயங்கள் வந்தாலுமே அவங்க வந்து நிறையா படங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு குறிப்பிட்ட படங்கள் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து கங்குவா அந்த படம் சொல்லலாம். அது வந்து ப்ரொடக்ஷனாக ஒரு மிகப்பெரிய ஒரு படம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட 350 கோடி ரூபா அந்த படத்துக்கு மட்டுமே செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து 10 லாங்குவேஜஸ்க்கு மேலே வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க, 3Dயில் கொண்டு வராங்க. சூர்யா சார் கெட்டப்புக்கே வந்து நிறையா மெனக்கெட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு பீரியாடிக் ஃபிலிம் அப்படின்ற போது அதுக்கேற்ற காஸ்டியூம்ஸ், அதுக்கப்புறம் வந்து அந்த லொக்கேஷன், சிஜி ஒர்க் இதுவே வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நிறைய கிளிம்ஸ் வீடியோ விட்டுருந்தாங்க, அப்புறம் ஒரு டீசர் மாதிரி ஒன்று விட்டுருந்தாங்க. அதுலேயே வந்து அந்த எஃபர்ட் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியுது. ஆனால் வந்து பல விமர்சனங்கள் அந்த டீசர் மேலேயும் அந்த இது மேலேயுமே வந்துச்சு சொல்லலாம். ஏன்னா வந்து பல இங்கிலீஷ் படங்களை வந்து காப்பி பண்ணி தான் எடுத்துருக்காரு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து நம்ம சிவா வந்து ஒரு வேற லெவலில் ஒன்று எடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து நிறையா பேர் அந்த படத்தை பற்றி என்ன சொன்னாங்க அப்படின்னா, படம் வந்து கிட்டத்தட்ட அவுட் வந்துருச்சு. ரீசெண்டாக கங்குவா படத்தை பார்த்தா அந்த படத்தோட குரூ மெம்பர்ஸ்லாம் வந்து சோசியல் மீடியாவில் நிறையா போட்டுட்டு இருந்தாங்க. படம் வந்து பயங்கரமாக வந்திருக்கு, நீங்கள் எதிர்பார்க்கறதோட தாண்டி ஒரு படி இருக்கும் அப்படின்ட்டு. இருந்தாலுமே நம்ம நம்பணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இன்னும் ஒரு ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணாதான் அவங்க கொடுக்குற ஒரு ஹைப்புக்கு பக்கத்துலேயாச்சும் நம்ம வர முடியும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து டீசருமே அந்த ஃபர்ஸ்ட் லுக்குமே வந்து ஒரு ஹைப்பை கொடுத்தாலுமே இது ஆனால் இதுவும் வந்து இதுக்கு முன்னாடி சிவா கொடுத்த படங்களை வச்சு பார்க்கும்போது நல்லா இருக்குப்பா, ஆனால் கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து படம் நல்லா வந்திருக்குன்னு தான் பல பேரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பொறுமையாக பார்க்கலாம். ஏன்னா வந்து ஓடிடியாவுமே அந்த படம் வந்து நிறையா இப்போதைக்கு வித்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் எதுவுமே அஃபீஷியலாக இன்னும் வரல. அதுக்கப்புறம் என்ன படம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கலான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு படம் வந்து பண்றாங்க நம்ம பாரஞ்சித் அவர்களோட டைரக்ஷன்ல. அந்த படமே வந்து பொருள் செலவாகுமே நிறைய செலவுகள் தான் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து அதுவும் ஒரு பீரியாடிக் ஃபிலிம். கிட்டத்தட்ட அதுலயும் வந்து பல ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க, பல கேரக்டர் இருக்கிறாங்க. மெயினாக அதுலேயுமே வந்து சிஜி ஒர்க் வந்து நிறையாவே போயிட்டு இருக்கு. இப்போ ப்ரொடக்ஷனா இந்த ரெண்டு படத்தையுமே தாங்காது ஞானவேல் அவர்களால் முடியுமா, அந்த ஸ்டுடியோ தாங்குமா அப்படின்ற கேள்விதான் வருது. ஏன்னா வந்து ரெண்டுமே வந்து ரிலீஸ் டேட் ரொம்ப தள்ளி போய்கிட்டே இருக்கு. ப்ரொடக்ஷனாகவுமே அவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்ற போது அதுக்கான காசு வருமா அப்படின்ற ஒரு பயமுமே அந்த ப்ரொடக்ஷன் மேலே இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் வந்து பாரஞ்சித் அவர்களும் சிவா அவர்களும் வந்து அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவாங்க, படம் சம்பாரிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து கண்டென்ட்டா அந்த அளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. தங்கலான பொறுத்த வரைக்கும் அது வந்து ரியல் கேஜிஎஃப் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நடந்த தங்க சுரங்கம், அதாவது இந்த ஆங்கிலேயர் காலத்துல தங்க சுரங்கம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இன்னும் வந்து அடுத்த ட்ரெய்லரோ ஏதாவது அப்டேட் வந்தா மட்டும்தான் நம்மளால கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியும். ஆரஞ்சித்தோட இன்னொரு டைமென்ஷன் வந்து நம்ம பார்க்க போறோம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கும் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் வந்து முக்கியமா ஒரு உறுதுணையா இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி படங்கள் வந்து வெளியே வர முடியும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து மெய்யழகன் அப்படின்ற படம் நம்ம கார்த்தி சாரை வச்சு studiogreen வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த படங்கள் மாதிரி ஒரு பொருட்செலவோ ஒரு விஎஃப்எக்ஸோ அப்படின்றது கிடையாது. இருந்தாலுமே ஜானரா சூஸ் பண்ணி நம்ம கார்த்தி சாரை வச்சு ஒரு படம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஸ்டூடியோ கிரீனுக்கு வந்து இந்த 3 படங்களும் வந்து கை கொடுத்து ப்ரொடக்ஷனா அவங்களுக்கு வந்து லாபத்தை ஈட்டு கொடுக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக்கா. லைக்கா வந்து ஒரு பரிதாப நிலையில இருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்னா வந்து ரீசெண்டா அவங்களுக்கு வந்த படங்கள் எல்லாமே வந்து பொன்னியின் செல்வனா இருக்கட்டும் வந்தாலுமே ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு செகண்ட் பார்ட் போல அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. கலெக்ஷனாவுமே வந்து ரொம்ப கம்மியாக தான் போச்சு அப்படின்ற மாதிரியுமே போயிட்டு இருக்கு. இப்போ அவங்களுக்கான லைன் அப்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் 2, இந்தியன் 3, vidaamuyarchi, vettaiyan இப்படின்னு பல பெரிய ஸ்டார்ஸோட படங்கள் தான் வந்து இருக்கு. இருந்தாலுமே லைக்கா வந்து கொஞ்சம் தயக்கத்துல இருக்கிறாங்க, இதெல்லாம் ஓடுமா அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்தியன் 2 எந்த ஒரு ஹைப்புமே இல்லாம போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஆடியோ லான்ச் வச்சாங்க, பாட்டெல்லாம் ஓரளவுக்கு ஹிட் ஆனாலுமே படத்து மேல ஒரு நம்பிக்கை இருக்கான்னு கேட்டா மக்களிடையே கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அது பொலிட்டிக்கலாவுமே சில விஷயங்களை அவங்க பேசுறாங்க. அதுவும் இல்லாம ஏன்னா 5 வருஷமா இது எடுத்துக்கிட்டு இருந்த படம், ஏன்னா அப்ப எடுத்தது வந்து இந்த காலகட்டத்துக்கு செட் ஆகுமா, ஏன்னா இதுக்கு முன்னாடி தள்ளி போன படங்கள் அந்த அளவுக்கு ஓடிச்சான்னு கேட்டா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே வகையில இப்போ இந்தியன் 2 இருக்கிறதுனால அது ஓடுமா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. ரீசெண்டாக கமல் சாருமே வந்து ஒரு இடத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியன் 3 வந்து பயங்கரமா இருக்கும், அதனால தான் நான் இந்தியன் 2க்கே ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னனாலையும் இப்போ வந்து ஓஹோ அப்போ இந்தியன் 3 தான் நல்லா இருக்கும் போல, இந்தியன் 2 வந்து ஓகே அப்படின்ற ஒரு மனநிலைக்கு ஆடியன்ஸ் தள்ளப்படுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியுமே போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம சொல்ற மாதிரி இப்போ ரிலீஸ் ஆனாதான் தெரியும். ஆனா வந்து அவங்க பண்ண டீசர்லையும் சரி, இப்போ விட்ட ட்ரைலர்லையும் சரி, ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. என்னடா ரெகுலரா இருக்கிற மாதிரி தானே இருக்கு, என்ன திடீர்னு பார்த்தா அட்லி படத்தோட ஷார்ட்ஸ்லாம் வருது அப்படின்ற ஒரு கேள்வியுமே வந்து அந்த ட்ரெய்லர்ல எழுந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்தியன் 3 அது வந்து ஒரு பீரியாடிக் ஃபிலிமா கொண்டு வர போறாங்க. என்னன்னா சேனாதிபதியோட அப்பாவை வச்சு ஒரு பண்ணக்கூடிய கதை, அதில் தான் காஜல் அகர்வால்லாம் இருக்கிறாங்க, இதுல இந்தியன் 2ல இல்லை, அதுதான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சில தரப்பினரும், இல்லை இந்தியன் 2 நம்ம ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்பா அப்படின்ற மாதிரியும் போயிட்டு இருக்கு. ஆனா வந்து எது கை கொடுக்கும் லைக்காக்கு அப்படின்றது தான் தெரியல. இவங்க பண்ற சண்டையில லைக்காவை மறந்துட்டு ஐயா நான் பணம் போட்டிருக்கேனே எனக்கு என்ன சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியா ஒரு ஃபெயிலியர்ஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க லைக்கா அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் vidaamuyarchi அது சொல்லவே வேணாம், அது ஷூட்டிங் போகுது, வராங்க போறாங்க வராங்க. இப்போ கூட நம்ம ரீசெண்டாக அஜித் சார் வந்து அவங்க ஒய்ஃபோட ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க, அதை பார்க்கறதுக்காண்டி இப்போ அசர்பைசான் வந்துருக்கிறாங்க. திருப்பி 10ஆம் தேதி அவர் வந்து அசர்பைசான் போறாரு. ஆனா வந்து இப்படி ஷூட் நிப்பாட்டி நிப்பாட்டி வந்து போயிட்டு இருக்கு. இந்த விஷயத்துக்காண்டி மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியுமே வந்து பல பண பிரச்சனைகள் லைக்கா மேல இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து அஜித் சாருக்கு வந்து சம்பளம் கொடுக்கல, அந்த குரூக்கு வந்து சரியான இது பண்ண முடியல. ஏன்னா வந்து அசர்பைசான்லேயே வந்து 2 ஷெடியூல் போயிட்டு இருக்கனால இப்போ ஃபுல்லா ஃபாரின் லொகேஷன்னாலுமே அதுக்கான ஒரு தொகையுமே வந்து அவங்க கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இதனாலேயே வந்து vidaamuyarchi ரொம்ப லேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ விட்ட ஃபர்ஸ்ட் லுக்குமே வந்து பெருசாக ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை vidaamuyarchi மேலே. என்னடா அது சிம்பிளாக இருக்கே, ஏதோ வந்து பேக்கை தூக்கிட்டு போகிறாரு அவ்வளோதான் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனாலேயே லைக்கா வந்து ஒரு பயத்தில் இருக்குது. அடுத்த படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா vettaiyan. vettaiyan வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு நான் சொல்லலாம். ஏன்னா வந்து ஞானவேல் அவர்கள் வந்து ஒரு பயங்கரமான ஒரு jaibhim அப்படின்னு ஒரு படத்தை எடுத்து இப்போ அடுத்து ரஜினி சாருக்கு போயிருக்கிறாரு. அதுலேயே அமிதாப் பச்சன் இருக்காங்க, அப்புறம் வந்து ராணா இருக்கிறாரு, ஃபஹத் ஃபாசில் இருக்காங்க அப்படின்ற போது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனால் வந்து அதுலேயுமே இன்னும் ஒரு அப்டேட்டுமே அது வரல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து ரஜினி சார் வந்து அடுத்து coolie போயிட்டாரு, கூலிக்கு மேலே உள்ள எதிர்பார்ப்பு கொஞ்சம் போயிருச்சனால இப்போ vettaiyan வந்து ஒரு எதிர்பார்ப்பு கம்மியாயிருச்சு. இப்படி லைக்கா பண்ண எல்லா படங்களுமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு இல்லாததுனால லைக்காவோட நிலைமை என்ன? அவங்க வந்து கூடிய சீக்கிரத்தை கடையை மூடிட்டு கிளம்பிடுவாங்களா? அவங்களுக்குமே வந்து வெறும் ஓடிடி பிஸ்னஸ் மட்டும் தான் ஆகுது. அவங்க வந்து ஃபாரின்ல வச்சிருந்த பிஸ்னஸ்மே வந்து இப்போ டவுன் ஆயிருச்சு. இப்போ லைக்கா வந்து க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியுமே போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த படங்கள் காப்பாற்றினா மட்டும்தான் நடக்கும் அப்படின்றத வந்து இந்த இடத்துல நமக்கு தெரிய வருது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்த ப்ரொடக்ஷன் யாரை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா sunpictures. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல இருந்து ஒரு டாப்லேயே இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ அவங்களுக்கான படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ராயன், coolie, jailer 2 பண்ண போறாங்க. அப்புறம் வந்து AK64 வந்து sunpictures தான் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு தகவலுமே போயிட்டு இருக்கு. ராயன் கிட்டத்தட்ட வந்து படம் முடிஞ்சு தனுஷோட 50வது படம் இப்போ தான் வந்து 6ஆம் தேதி வந்து ஆடியோ லான்ச் வைக்க போறாங்க அப்படின்ற ஒரு இதுவுமே போயிட்டு இருக்கு. தனுஷோட 50வது படம் அப்படின்றதுக்காண்டியவே வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி அவரே டைரக்ஷன் பண்றாரு, AR Rahman music அப்படின்ற போது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்ப ரீசெண்டா வந்து 2 பாடலுக்குமே வந்து ஓரளவுக்கு ரீச் அப்படின்னே சொல்லலாம். தனுஷ் அவர்கள் அவரோட ஃபேன் ஃபாலோவிங்ஸ், அவரோட மார்க்கெட்டை வச்சு சன் பிக்சர்ஸ்க்கான ஒரு நம்பிக்கை தன்மையை வந்து காப்பாத்திடுவாரு அப்படின்றதுனே நம்பலாம். coolie மேல என்ன ஒரு பயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரீசெண்டா லோகேஷ் கனகராஜ் எடுத்த லியோ படம் வந்து அவங்க எதிர்பார்த்த ஒரு வசூலை வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அவங்க எதிர்பார்த்தது 1000 கோடி அப்படின்றதையும் தாண்டி ஒரு 500 600 தாண்டும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. நான் அதுக்கும் கம்மியாக தான் வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனா வந்து ப்ரொடக்ஷனா அவங்க போட்ட காசை எடுத்துட்டாங்க. இருந்தாலுமே ஒரு ஏமாற்றம் அப்படின்னு சொல்லலாம். கூலிக்குமே வந்து திருப்பி நம்ம ஆடியன்ஸ்லாம் என்ன சொல்றாங்க, இதுவும் ஒரு 1000 கோடி தாண்டும் அப்படின்ற மாதிரி ஹைப் ஏற்றிட்டு இருக்கும்போது லோகேஷ் கனகராஜ் மேல இன்னொரு ப்ரெஷர் ஏறுதோ அப்படின்ற ஒரு பயம் தான். இதனால வந்து sunpictures வந்து லோகேஷ் மேல ஒரு இது இல்லாம போயிருமோன்ற ஒரு பயம் இருக்கு. பட் அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ரீசெண்டா வந்து கூட லோகேஷ் கனகராஜ் அவரோட சோசியல் மீடியால போட்டிருந்தாரு, கூடிய சீக்கிரத்திலே கேஸ்ட் டீம் ரிவீல் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த கேஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது தான் கூலிக்கு எவ்வளவு செலவு பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு உறுதியான கட்டத்துக்கு நம்ம வர முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஓகே, அடுத்த படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா jailer 2. jailer 2 அப்படின்ற போது jailer 1 வந்து அவங்களுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு கலெக்ஷனை எடுத்து கொடுத்துருச்சு. அதை நம்பியே வந்து nelson வந்து அப்பா இன்னும் ஒரு 200 கோடி வச்சுக்க, நீ தாராளமாக போய் jailer 2 எடு அப்படின்ற மாதிரி sunpictures கண்டிப்பா நெல்சனுக்கு வந்து ஒரு ஊக்கத்தை கொடுத்து கண்டிப்பா அந்த படத்தை எடுப்பாங்க அப்படின்றதுதான் ஒரு உண்மை அப்படின்னே சொல்லலாம். jailer 2லுமே வந்து பயங்கரமான காஸ்ட் அண்ட் க்ரூலாக இருக்க போது முன்னாடியிலேருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா jailer 1லேயே வந்து எல்லா மாநிலத்திலிருந்து ஒரு ஒரு ஸ்டார்ஸ் எடுத்துட்டு வந்து பண்ணியிருந்தாங்க. இது வந்து அடுத்து வந்து ஒரு பாலிவுட் அந்த லெவலுக்கு போய் நிறையா பேர்த்த கூப்பிட்டு வர போகிறதா ஒரு தகவல் வந்திருக்குது. ஏன்னா மெயினாக balayyaலாம் வர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா jailer உள்ளே ட்ரை பண்ணாங்களாம், இப்போ வந்து இதுலேயும் வந்து balayyaலாம் வந்து நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா jailer 2 sunpictures ஐ ஏமாத்தாது. மெயினாக அனிருத் இருக்காரு, ஹுக்கும் மாதிரி இன்னொரு பாடலை போட்டு கண்டிப்பாக அதுக்குமே ஒரு ஹைப்பை ஏற்றி விட்டுருவாரு. அடுத்த படம் AK64, அது இன்னும் எதுவுமே ஃபைனல் ஆகல, அது sunpictures மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் யார் டேரக்டர் யார் என்ன பண்ண போறாங்க அப்படின்றது தெரில, அதெல்லாம் வந்து லேட்டராக நம்ம பார்க்கலாம். இப்போ இவ்வளோ ப்ரொடக்ஷன்ஸ் இருக்குது, இவ்வளோ படங்கள் இருக்குது அப்படின்ற போது நம்பர்ஸாக ஒரு கலெக்ஷனாக எந்தெந்த படங்கள் எடுத்து கொடுக்க போகுது அப்படின்றதெல்லாம் தெரில. உங்களுக்கு ஏதாவது ஒரு யூகம் இருக்குது, இந்த படங்கள் கண்டிப்பாக ஓடும், இந்த ப்ரொடக்ஷன் கண்டிப்பாக ஒரு காசு வாங்கி கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஏன்னா அப்போதான் நமக்கும் தெரியும், ஆஹா மக்கள் அதெல்லாம் நினைக்கிறாங்க அப்படின்றது. இப்போ இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லாம் வந்து இவ்வளோ பெரிய படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்னும் நிறைய ப்ரொடக்ஷன் வந்து காணாமே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இதோட நம்ம கண்டென்ட் முடிஞ்சிச்சு. இன்னொரு வீடியோல வந்து நம்ம சந்திக்கும் வரை ஓகே, டாட்டா, பை பை.